இதில் ரெண்டு கல் இருக்குது, அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டே போகும், கண்டினியூ ஆகிட்டே போகும். கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட்டு அந்த ஃபினிஷிங் தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் இதோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தோம்னா 25 ரேஞ்ச் தான் சார் ஸ்டார்ட் ஆகுது. ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு. இந்த செராமிக் வாஷ் பேஷனில் பார்த்தோம்னா, வால்கிங் வாஷ் பேஷனில் பார்த்தோம்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 350லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங் பார்த்தோம்னா 1.5 அடியிலேருந்து நம்ம வச்சிருக்கோம் சார். 1.5 அடி பார்த்தோம்னா 130 ரூபா தான் சார் வரும் நம்மள்ட்ட. ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா 550லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். மாடிக்கா இருந்தாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோருக்கா இருந்தாலும் சரி. சோமானி இருக்கு, ஹிண்டுவர் இருக்கு, பாரிவர் இருக்கு, நைசர் இருக்கு சார் நம்மள்ட்ட. 2500 ரேஞ்சு தான் வரும் இந்த பெடஸ்டல் ஃபுட் வாஷ் பேஷன். இப்போ ஃப்ளஷ் பண்ண சைன் பார்த்தோம்னா வேஸ்ட்டை சீக்கிரம் அடிச்சு, இந்த ஹோல் இருக்கனால சீக்கிரம் அடிச்சு வேஸ்ட்டை கொண்டு போயிரும் sir.
Friends, once again welcome to DBT family. It's me Arul. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய lucky traders lucky model kitchen நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம lucky traders எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில் காவேரி நகரில் நம்ம குழந்தை இயேசு கோயிலுக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. வாங்க இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, இவங்க டைல்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க, கிச்சன் ஐட்டம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய இன்னோவேட்டிவான இதெல்லாம் இருக்குது. உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் சார். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா தஞ்சாவூர் lucky traders. நம்ம கடை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா காவேரி நகர் புது பஸ் ஸ்டாண்ட் ரோடு சார், குழந்தைஸ் கோயில் பக்கம் சார் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. 2x2 தான் சார் பார்க்குறோம். 2x2ல பார்த்தோம்னா ஸ்கொயர் ஃபீட் 35 ரேஞ்சிலே நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது சார். இதில் பார்த்தோம்னா ஒயிட் பேஸ், கிரே பேஸ், இது மாதிரி கலர்ஸ் வைஸ் யூனிக்கான டிசைன் நம்ம ஏகப்பட்ட டிசைன் நம்ம நிறைய வச்சிருக்கோம் சார். பார்த்தோம்னா ஒரு 200க்கு மேலே டிசைன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். பார்க்குறது பார்த்தோம்னா ஒயிட் பேஸில் சார். ஒயிட் பேஸில் பார்த்தோம்னா கிரே கிரான்ஸ் போன மாதிரி லைன் சார். அதே மாதிரி இது பார்த்தோம்னா brown colour sir, light brown. அதே மாதிரி பார்த்தோம்னா ஒயிட் பேஸ், இது வந்து கிரே ஷேடு, இது பார்த்தோம்னா ப்ரௌன் ஷேடு வர மாதிரி இருக்கும் சார். கலர்ஸ்லேயே பார்த்தோம்னா டிஃப்ரெண்டான கலர்ஸ் நம்ம நிறைய வச்சிருக்கோம் சார். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மேட் ஃபினிஷிங் பார்க்குறோம் சார். மேட் ஃபினிஷிங்லேயே பார்த்தோம்னா ஒரே டிசைன் தான், பட் கலர் வேற வேற சார். இது பார்த்தோம்னா கிரே ஷேடு, இது வந்து ப்ரௌன் ஷேடு, இது வந்து கிரீன் ஷேடு, இது வந்து லைட் கிரே ஷேடு சார். இந்த மாதிரி டிஃப்ரென்ஸான வெரைட்டிஸ்லாம் நம்ம வச்சிருக்கோம் சார். அதே மாதிரி எனக்கு உட்டன் டைப்ல நேச்சுரலாக உட்டு மாதிரியே எனக்கு டைல்ஸ் வேணும்னாலும் நம்ம உட்டு டைல்ஸ் வச்சிருக்கோம் சார். இது எல்லாமே ரேஞ்சு பார்த்தோம்னா 35 ரேஞ்சு தான் சார் வரும். இந்த உட்டன் டைப் எடுத்தாலும் நமக்கு 35 ரேஞ்சு தான் வரும். இது பார்த்தோம்னா நேச்சுரல் உட்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. காவின் டைப்ல உட்டு மாதிரியே தான் இருக்கும். அதே எனக்கு உட்டுலேயே டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அந்த பாருங்க, இந்த ஒரு கல் டிசைனு, இன்னும் ரெண்டு கல்லுக்கு போட்டோம்னா ஜாயிண்ட் சேர்ந்துக்கும், அவ்வளோதான். உட்டுலேயே பார்த்தோம்னா சுகர் மேட்டு சார். இது சிங்கிள் கல், இந்த டைமண்ட் வந்துடும். இதுலேயே பார்த்தோம்னா சுகர் மேட்டு மாதிரி வந்துடும். கிளேசியாகவும் இருக்கும், மேட்டாகவும் இருக்கும். அது இது மேட் மிஷின். இது ஸ்கொயர் ஃபீட் 35 ரேஞ்ச் தான் வரும். இது மாதிரி டிசைன் நம்மள்ட்ட ஏகப்பட்ட டிசைன் எக்கச்சக்க கலெக்ஷன் வச்சிருக்கோம் சார். அடுத்து 4x2 போவோம் சார். சார் நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தோம்னா 4x2ல மேட் ஃபினிஷிங் தான் சார் பார்க்குறோம். 4x2ல மேட்டில் பார்த்தோம்னா செமி மேட் இருக்குது, மேட் இருக்குது சார். இது பார்த்தோம்னா செமி மேட்டு. மேட்லேயே பார்த்தோம்னா கிளேசியாகவும் இருக்கும், மேட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு மெயின்டெனன்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படின்னா கிளேஸ் டைப் எதுவும் கரகர விழுந்துச்சுன்னா உடனே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ரஃப் மேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் சார் உங்களுக்கு. இந்த ப்ரௌன் ஷேட் பார்த்தோம்னா கொஞ்சம் ரஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒயிட் பார்த்தோம்னா மேட் ஃபினிஷிங் தான். இதில் பார்த்தோம்னா காவின் டைப்பில் இருக்கும் சார் நமக்கு. எப்படின்னா gold and blue, light blue, grey அந்த மாதிரி இருக்கும் சார். ஒயிட் ஃபினிஷிங் நல்லா இருக்கும் இது பார்த்தோம்னா. அதே மாதிரி கிளேஸ் இருக்குது சார் நம்மள்ட்ட.
அது பார்த்தது மேட்டு. இது பார்த்தோம்னா கிளேசி ஃப்ளோரிங் போடுறது. இதில் பார்த்தோம்னா கிரே ஷேடு. எப்படின்னா கிரானைட் மாடல் தான் சார் ஃபுல்லாக நம்மள்ட்ட. எனக்கு டார்க் வேண்டாம், லைட் கலர் கொடுங்க கொஞ்சம் பிரைட்டானா லைட் கலர் தாராளமாக போடலாம். இல்லை எனக்கு டார்க் கலர் வேணும் அப்படின்னா தாராளமாக டார்க் கலர் எடுத்துக்கலாம். டார்க் அண்ட் லைட் கலர் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் சார். பிளாக்கு. இது மேலே உள்ளது பார்த்தோம்னா granite finishing, brown colour, brown shade. இதுவும் கிரானைட் ஃபினிஷிங் தான் சார். கீழே உள்ளது பார்த்தோம்னா கிரானைட் லுக்கு தான். ஒரு grey shade, light grey shade தான். வரி வரியாக நல்லாயிருக்கும். 4x2 பார்த்தோம்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு 45 ரேஞ்சிலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்ட் ஆகுது சார். 45லேருந்து ஸ்டார்ட் ஆகுது 4x2வுமே. இது பார்த்தோம்னா ivory shade sir, ivory and light blue. இது பார்த்தோம்னா ஒயிட் பேஸ் சார். ஒயிட் பேஸில் பார்த்தோம்னா கிரே ஷேடு, ப்ரௌன் வந்து காவின் டைப் மாதிரி லைன் லைனாக. கீழே பார்த்தோம்னா ப்ளூ, லைட் ப்ளூ. இது இப்போ பேக் சைடு பார்த்தோம்னா ivory shade sir, ivory shade alpine blue colour. இதில் பார்த்தோம்னா கலர் பார்த்தோம்னா ஏகப்பட்ட கலர்ஸ், எக்கச்சக்கமான டிசைன் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம். பார்த்தோம்னா எடுக்க எடுக்க டிசைன் நம்மகிட்ட வந்துகிட்டே இருக்கும் சார். இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது என்னன்னா 80 by 160. இது என்ன சைஸ்ன்னு பார்த்தோம்னா 5.25க்கு 2.75 சார். இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளோரிங் டைல்ஸ் தான் சார். இப்போ ஒரு எனக்கு 10க்கு 20 பெரிய ஹாலாக இருக்குது, எனக்கு 4x2 வேண்டாம், 2x2 வேண்டாம், எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் கொடுங்க, 80 by 160 எடுத்து தாராளமாக நீங்கள் போடலாம். எப்படின்னா ஒரு கிரானைட்டோட லுக்கு இது இருக்கும். எப்படின்னா இதில் பார்த்தோம்னா ரேண்டமாக வரும், அப்படி இல்லைன்னா கண்டினியூட்டி ஜாயிண்ட், கண்டினியூவாக ஜாயிண்ட் ஆகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக போடுறது. எப்படின்னா டைல்ஸ் இங்கிட்டு போட்டாலும் செய்தும் இங்கிட்டு போட்டாலும் செய்தும். இதே கண்டினியூ ஜாயிண்ட்னா கரெக்டாக போட்டால் தான் ஜாயிண்ட் ஆகும். இது பாருங்க, இதெல்லாம் பார்த்தோம்னா கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். எப்படின்னா ஒரே ஸ்லாப் மாதிரி இருக்கும். பட் இதில் பார்த்தோம்னா ஒரு 3 பீஸ் இருக்கு. இதில் பார்த்தோம்னா கலர்ஸ் பார்த்தோம்னா ஒரு 50 கலர்ஸ் நிறைய வச்சிருக்கோம் நம்ம டிசைன்ஸ். இந்த பாருங்க சார், இது எல்லாமே பார்த்தோம்னா 80 by 160 தான். மேலே உள்ள பார்த்தோம்னா ஒயிட் பேஸு, க்ரீன் பேஸு, இது பார்த்தோம்னா ஐவரி பேஸு, நிறைய டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்கு. அதேமாதிரி நீங்கள் என்ன கலர்ஸ் கேட்குறீங்களோ அந்த கலர்ஸ் நம்ம கஸ்டமர் யூஸ் பண்ணி இருக்கோம் சார். நம்ம அடுத்து என்ன பார்க்குறோம் பார்த்தோம்னா படஸ்டல் தான் சார் பார்க்க போகிறோம். இது என்ன பெடஸ்டல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பெடஸ்டல் சார். இப்போ பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் தனியாக இருக்கும், பெடஸ்டல் தனியாக இருக்கும். இது பார்த்தோம்னா ஒரே பெடஸ்டல். இது என்ன பர்பஸ் பார்த்தோம்னா ஹால், டைனிங் ஹால் எல்லாம் பார்த்தோம்னா அந்த வேஸ்ட் ஹோஸ் தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி ஃபுல் பெடஸ்டலாக கொடுப்பாங்க சார் உங்களுக்கு. இது பார்த்தோம்னா எப்படின்னா நம்ம பெயிண்டிங் என்ன கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கோம், இல்லை என்ன கலர் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம், அதுக்கு மேட்சிங்காக வச்சுக்கலாம். இது பார்த்தோம்னா கலர்ஸ் பார்த்தோம்னா பிளாக்கு, ஒயிட்டு, இல்லை டபுள் கலர்னா அதை பாருங்க, இது உட்டன் டைப்பு, கீழே ஒயிட் பேஸு. அது பார்த்தோம்னா blue colour white base, but அங்கங்கே ப்ளூ டாட் இருக்கு. அது பார்த்தோம்னா எல்லாமே கிரானைட் டைப் மாதிரி இருக்கும் சார். இதில் கலர் வைஸ் பார்த்தோம்னா ஒரு 50 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு சார். சார் நம்ம அடுத்து என்ன பார்க்கணும்னு பார்த்தோம்னா பெடஸ்டல் வித் வாஷ் பேஷன் தான். ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்த்தோம்னா ஃபுல் பெடஸ்டல் பார்த்தோம். இப்போ பெடஸ்டல் வித் வாஷ் பேஷன் பார்க்குறோம் சார். இதில் பார்த்தோம்னா வாஷ் பேஷன் தனியாக வரும், பெடஸ்டல் ரெண்டு கலர் தான் வரும் சார். இதில் பார்த்தோம்னா டபுள் கலர் இருக்குது, சிங்கிள் கலர் கூட இருக்குது சார். இதில் பார்த்தோம்னா ஒயிட் பேஸ் இருக்குது, பிளாக் இருக்குது. அதில் பார்த்தோம்னா ப்ரௌன் இருக்குது, ஐவரி ஷேடு. அதில் பார்த்தோம்னா ப்ளூ இருக்குது, ஒயிட் பேஸ் இருக்குது சார். இதில் ஒரு 30 கலர்ஸ் இருக்குது சார். 2500 ரேஞ்சு தான் வரும் இந்த பெடஸ்டல் வித் வாஷ் பேஷன். நம்ம இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா அட்வான்ஸாக போயிட்டு இருக்க ஒன் பீஸ் கிளாஸ் செட்டு தான் சார் பார்க்க போகிறோம்.
ஒன் பீஸ் கிளாசெட்டில் பார்த்தோம்னா வேக்கம் டைப் இருக்குது சார். அதே மாதிரி ரிம்லெஸ் டைப். இதில் பார்த்தோம்னா நம்மள்ட்ட பிராண்டட் வச்சிருக்கோம். பாரிவர் இருக்குது, நைசர் இருக்குது, ஹிண்டுவர் இருக்குது, சொமானி இருக்குது. இதில் பார்த்தோம்னா ஏகப்பட்ட கம்பெனி. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஒரு 6000 8000லேருந்து ஸ்டார்ட் ஆகும் சார் நம்மள்ட்ட. இதில் 10 லிட்டர் வாட்டர் கெப்பாசிட்டி இருக்கும் சார். இதில் பார்த்தோம்னா ஒரு சிங்கிள் ஃப்ளஸ் அவுட்டுக்கு பார்த்தோம்னா டபுள் ஃப்ளஸ் அவுட் உண்டு. இதில் ஒரு சிங்கிள் ஃப்ளஸ் அவுட்டுக்கு பார்த்தோம்னா ஒரு 4 லிட்டரும், டபுள் ஃப்ளஸ் அவுட்டுக்கு பார்த்தோம்னா ஒரு 6 லிட்டரும் போகும் சார் இதில். அதேமாதிரி ரிம்லெஸ் டைப் உண்டு சார். இது உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இது. அதேமாதிரி வேக்கம் டைப் உண்டு. இப்போ ஃப்ளஸ் பண்ண சைன் பார்த்தோம்னா வேஸ்ட்டை சீக்கிரம் அடிச்சு, இந்த ஹோல் இருக்கனால சீக்கிரம் அடிச்சு வேஸ்ட்டை கொண்டு போயிடும் சார். இது பார்த்தோம்னா உங்களுக்கு பாக்ஸ் ரிம்லெஸ் தான், நல்லா இருக்கும் சார் மாடல். இப்போ பார்த்தோம்னா பேசிக் வெஸ்டர்ன் தான் சார் பார்க்குறோம். இதில் பார்த்தோம்னா இப்போ எனக்கு சிங்கிள் ஷூட் வைக்க இடம் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக் மாடலில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக் மாடலில் பார்த்தோம்னா நமக்கு பார்த்தோம்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1900லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்கிட்ட ஒயிட்டில். அதில் பார்த்தோம்னா கலர்ஸ் ஒரு 4 கலர்ஸ் வச்சிருக்கோம். கலர்ஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு வரும், ஒயிட் எடுத்தாலும் அதே ரேட்டு தான் வரும் நம்மள்ட்ட. இப்போ அடுத்து பார்க்குறது பார்த்தோம்னா இந்தியன் கிளாசெட்டு தான் சார். இந்தியன் கிளாசெட்டில் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தனியாக இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தனியாக இருக்குது சார். ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா 550லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். மாடிக்காக இருந்தாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோருக்காக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நம்மகிட்ட 5 5ல ஸ்டார்ட் ஆகுது சார். அதே மாதிரி பார்த்தோம்னா பிராண்டட்லேயும் வச்சிருக்கோம் சார். நம்ம சோமானி இருக்குது, ஹிண்டுவர் இருக்குது, பாரிவர் இருக்குது, நைசர் இருக்குது சார் நம்மள்ட்ட. மாடிக்கும் இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் தனியாக இருக்குது சார். எல்லாத்துலேயுமே தனித்தனியாக இருக்குது சார். இப்போ மாடிக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா மாடிக்கு பார்த்தோம்னா ஹைட்டு கம்மியாக வைப்பாங்க சார். அதனால இப்போ பார்த்தோம்னா ஷார்ட்டாக இருக்கும் மாடிக்கு இந்தியன். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு பார்த்தோம்னா கட்டை கட்டி கொஞ்சம் ஹைட்டு தூக்கலாக வைப்பாங்க. அதனால கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தனியாகவும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தனியாகவும் இருக்கும் சார். இப்போ அடுத்து என்ன பார்க்குறோம்னு பார்த்தோம்னா வாஷ் பேஷன் ஐட்டம் தான் சார் பார்க்குறோம். வாஷ் பேஷனில் பார்த்தோம்னா ஸ்கொயரு, ஓவல் இது எல்லாமே வால் ஹேங் வாஷ் பேஷன் தான், வாலில் மாட்டுறது தான். இப்போ எனக்கு 18க்கு 12 வேணும், 20க்கு 16 வேணும், 22க்கு 16 வேணும், இந்த மாதிரி சைஸில் நம்ம நிறைய வச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட ரேட்டு பார்த்தோம்னா 5500. இது வந்து ஃபேன்சி டைப்பு சார். இதுக்கு பார்த்தோம்னா மிரர் வந்துடும். வாஷ் பேஷன் மட்டும் தான் நம்ம வச்சிருக்கோம். இது மேட்சிங் டபுள் கலரில் வருது, ஒயிட் அண்டு பிங்க் ரெட்டில் வருது. இதில் பார்த்தோம்னா மேட்சிங் என்ன டிசைன் இருக்கோ அது மேட்சிங் மிரரும் வந்துடும் சார். அதேமாதிரி இந்த 4 கலர்ஸுக்குமே செட்டு தான். இந்த 5 செட்டு பார்த்தோம்னா 5900 வரும். இந்த செராமிக் வாஷ் பேஷனில் பார்த்தோம்னா, வால்ஹிங் வாஷ் பேஷனில் பார்த்தோம்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 350லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 350லேருந்து ஆரம்பிச்சு கொஞ்சம் பெரிய சைஸ்னா 580, அதுக்கு மேலே கொஞ்சம் பெரிய சைஸ்ன்னு பார்த்தோம்னா 450, அந்த மாதிரி ரேஞ்ச் கொஞ்சம் இருக்குது. அதில் இல்லை பிராண்டட் தான் எனக்கு வேணும்னா தாராளமாக பிராண்டட் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தோம்னா square, oval, round, corner wash basin A to Z வரை நம்ம வச்சிருக்கோம் சார் வாஷ் பேஷன் ஐட்டத்தில். அதேமாதிரி எனக்கு டேபிள் டாப் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் டேபிள் டாப் யூஸ் பண்ணிக்கலாம். டேபிள் டாப்பும் நம்ம வச்சிருக்கோம் சார். இதில் பார்த்தோம்னா ஒயிட் பேஸ் வேணும் அப்படின்னா ஒயிட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு டபுள் கலர் கொடுங்க, சிங்கிள் கலர் கொடுங்க அப்படின்னா தாராளமாக அந்த மாதிரி கலர்ஸ் வச்சுருக்கோம். இந்த பாருங்க, இது பார்த்தோம்னா ரெட்டு சார். இது பின்னாடி பார்த்தோம்னா மேட் ஃபினிஷிங் தான், கொஞ்சம் யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி. இந்த வாஷ் பேஷன் பாருங்க, டேபிள் டாப் தான், உள்ள ஒயிட் பேஸு, பேக்ரவுண்ட் பார்த்தோம்னா நமக்கு எப்படின்னா ஒரு உட்டன் டைப் மாதிரி இருக்கும். உட்டன் டைப்பு லைட் ப்ரௌன் மாதிரி இருக்கும். நம்ம அடுத்து பார்க்கறது பார்த்தோம்னா சிங்க் ஐட்டம் தான் சார் பார்க்குறோம். ஸ்டார்டிங் சிங்க்கு ஒரு கிச்சன் சிங்கோட சைஸ் பார்த்தோம்னா 24க்கு 18, 2க்கு 1.5ங்கிற சைஸ் தான் சார். இதில் பார்த்தோம்னா மேட் ஃபினிஷிங் இருக்குது, நார்மல் எஸ்எஸ் சிங்க் இருக்குது சார். என்ன ரேட்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தோம்னா 1750லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். ஸ்டார்டிங் சிங்கோட ரேட்டு பார்த்தோம்னா 1750லேருந்து நம்ம கேட்குற சைஸ் வரைக்கும் கஸ்டமர் வைஸ் பண்ணி தரணும் இருக்கோம். நம்ம கையிலையும் ஸ்டாக் வச்சிருக்கோம் சார். இதோட சைஸ் பார்த்தோம்னா 2x2 sir. இதோட ரேட்டு பார்த்தோம்னா 7350 ரூபா வரும். இதில் பார்த்தோம்னா 4500 ரூபாயும் சிங்க் இருக்குது சார். மேட் ஃபினிஷிங் கிளேஸ் ஃபினிஷிங் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா, இப்போ இந்த மேட் ஃபினிஷிங் நாலு சைடு ரப்பர் இருக்கும் சார். இதில் பார்த்தோம்னா எஸ்எஸ் பாத்திரம் போட்டிங்கன்னா சவுண்டெல்லாம் வராது. இப்போ இதே எஸ்எஸ்ல போட்டிங்கன்னா நீங்கள் சவுண்டு வரும். இப்போ இதில் நாலு சைடு ரப்பர் இருக்கனால சவுண்டு வராது. பட் இந்த மேட் ஃபினிஷிங்கில் வராது. எஸ்எஸ் நார்மல் எஸ்எஸ் வாஷ் பேஷனில் பார்த்தோம்னா சவுண்டு வரும் நமக்கு. இப்போ இதில் வராது, அந்த ரப்பரோட சவுண்டு தான் வரும். இதில் அட்வான்ஸாக பார்க்குற சிங்க் பார்த்தோம்னா மாடர்ன் இம்போர்ட்டட் சிங்க் சார். இது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தோம்னா நம்மள்ட்ட ஹேண்ட் வாஷ் பார்த்தோம்னா இது இழுத்துட்டு வாஷ் பண்ணுற டைப் தான். அதிலே பார்த்தோம்னா இதில் டபுள் டேப் ஹோல் உண்டு சார். அதே மாதிரி பார்த்தோம்னா ஹேண்ட் வாஷ் உண்டு. தனியாக டம்ளரு இல்லை வாட்டர் can அந்த மாதிரி எதுவும் கழுவணும்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக வச்சுருக்காங்க சார். எல்லாத்துக்குமே தனித்தனி. இது பார்த்தோம்னா சுவிட்ச் டைப் தான் சார். இந்த பாருங்க, இதுக்கு பார்த்தோம்னா கட்ரு ட்ரே எல்லாமே இதுகளோட ஃபுல்லாக வந்துடுது சார். இது இதில் மாடல் பார்த்தோம்னா ஒரு 10 மாடல் வச்சிருக்கோம் சார் இதுலேயே நம்ம. சார் நம்ம இப்போ அடுத்து பார்க்கறது பார்த்தோம்னா பாத்ரூம் அக்சசரிஸ் தான் சார் பார்க்குறோம். பாத்ரூம் அக்சசரிஸில் என்னென்ன வச்சிருக்கோம்னு பார்த்தோம்னா 1.5 நம்மகிட்ட 2 ஃபீட் டவல் ராட் இருக்குது சார். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோம்னா 150லேருந்து இருக்குது சார். அதே மாதிரி ஸ்டார்டிங் பார்த்தோம்னா 1.5 அடியிலேருந்து நம்ம வச்சிருக்கோம் சார். 1.5 அடி பார்த்தோம்னா 130 ரூபா தான் சார் வரும் நம்மள்ட்ட. அதில் பார்த்தோம்னா ஒரு 2 மாடல் வச்சிருக்கோம். பார்த்தோம்னா இது ஃபுல்லாகவே towel rod item, hanger, grab bar, shelf item, அதேமாரி காம்போ செட்டு கூட அதில் வச்சிருக்கோம் சார் நம்ம. இந்த 2000 வரும். ஒரு 5 செட் இருக்கும் இதில். இது வந்து 2000 ரேஞ்ச் வரும் நம்மள்ட்ட. அதேமாதிரி towel ring A to Z வர பாத்ரூம் உண்டான அக்சசரிஸ் எல்லாமே வச்சிருக்கோம் சார் நம்ம. Soap dispenser, shelf model, corner set எல்லாமே வச்சிருக்கோம் சார். இப்போ அடுத்து பார்க்குறது பார்த்தோம்னா பவுல் சார். இது என்ன பவுல்னு பார்த்தீங்கன்னா அக்ரலிக் டைப் தான் சார். இது ஃபேன்சி பவுல்னு சொல்லுவாங்க. ஹாலில் வச்சுக்கலாம். என்ன கலர் பெயிண்டிங் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்சிங்காக நீங்கள் வச்சுக்கலாம். பிங்க் அண்ட் ஒயிட் அடிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக வச்சுருக்கலாம். இல்லை நான் எல்லா கலருமே மிக்சிங் பண்ணி அடிக்கிறேன்னா தாராளமாக எல்லா கலர் இருக்கிற மாதிரி பவுல் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சிங்கிள் கலர்னா சிங்கிள் கலர் எடுத்துக்கலாம். என்ன உங்களுக்கு மேட்சிங் வச்சுருக்கீங்களோ தாராளமாக அந்த மாதிரி பவுல் எடுத்துக்கலாம் சார். நம்ம அடுத்து பார்க்குறது வால் மவுண்டட் கிளாஸ் செட்டு தான் சார் பார்க்குறோம் சார். இது என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு தர வந்து ஒரு 5க்கு 10 இந்த சின்ன சைஸில் எனக்கு இருக்குது, எனக்கு ஃப்ளோர் வந்து ஃப்ரீயாக இருக்கும்னு பார்த்தோம்னா வால் மவுண்ட் கிளாஸை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் சார். இதில் பார்த்தோம்னா சிஸ்டம் டைப் கூட வருது. டேங்க் வந்து இதிலே அட்டாச் பண்ணி வரதும் கூட இருக்குது. இல்லை கன்சீல் டேங்க் வைக்கிறீங்கன்னா தாராளமாக கன்சீல் டேங்க் பக்கத்தில் வச்சிருக்கோம் சார். அது பாருங்க, இந்த மாதிரி வச்சு ஃபிட் பண்ணிக்கிறனா வச்சுக்கலாம். இதில் பார்த்தோம்னா இந்த வால் மவுண்டில் பார்த்தோம்னா ஸ்கொயரு, ஓவல், ரவுண்டு இந்த மாதிரி சைஸ் வாரியாக நம்ம வச்சிருக்கோம்.
அதே மாதிரி இதில் பார்த்தோம்னா இந்த புஷ் பிளே கன்சில் டேங்கில் புஷ் பிளேட் மட்டும் தான் சரி தெரியும். இதில் பார்த்தோம்னா மேட் ஃபினிஷிங், கிளேஸ் ஃபினிஷிங் வச்சிருக்கோம். இதில் பார்த்தோம்னா ரவுண்டு, ஸ்கொயரு, ஓவல் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்மள்ட்ட வச்சிருக்கோம். வாங்க lucky traders வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்மகிட்ட எக்கச்சக்க பொருள், ஏராளமான டிசைன்ஸ் இருக்கு சார். நம்ம அடுத்து என்ன பார்க்குறோன்னு பார்த்தோம்னா பாத்ரூம் வால் டைல் தான் சார். இது என்ன சைஸ் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா 4x2 sir. இது ஒரு பாத்ரூம் பார்த்தோம்னா ஒரு சின்ன பாத்ரூமாக இருந்தாலும் சரி, பெரிய பாத்ரூமாக இருந்தாலும் சரி, நீங்கள் போட்டிங்கன்னா லக்ஸரியாக எப்படின்னா அதிக ஜாயிண்ட் இல்லாமல் இருக்கும். இப்போ 1.5க்கு 1, 2க்கு 1 போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட்ஸ் இருக்கும். எப்படின்னா ஒரு இப்போ இந்த கல் போட்டிங்கன்னா அதில் ஒரு 2 ஜாயிண்ட் தெரியுதுன்னா அதில் ஒரு ஜாயிண்ட் தான் தெரியும். ஏன்னா ஒரே பீஸ் எப்படின்னா யூனிக்காக இருக்கும். பார்த்தோம்னா இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஃபுல்லாக அப்படியே காட்டுங்க சார். ஃபுல்லாக டிசைன்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்குது சார். இதில் எப்படின்னா dark colour, light colour, brown, grey, இதெல்லாம் போஸ்டர் வெரைட்டி சார். இதில் பார்த்தோம்னா ஃபுல்லாக அனிமல்ஸாக இருக்குது. அதே மாதிரி உள்ளே பார்த்தோம்னா புத்தர், நிறைய சாமி ஃபோட்டோவங்களும் வச்சுருக்கோம் இதே சைஸில். இதோட ரேஞ்செல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் சார் இருக்கும் நம்மள்ட்ட. பார்த்தோம்னா எவ்வளோன்னா 1100 ரூவா அந்த ரேஞ்சு தான் வரும். இது சிங்கிள் பீஸே. இது வந்து ஒரே பீஸ் தான் 1200 ரூபா வரும் சார். நம்ம இப்போ அடுத்து பார்க்குறது பார்த்தோம்னா பாத்ரூம் வால் டைல் தான் சார். இது என்ன சைஸ்ன்னு பார்த்தோம்னா 1.5க்கு 1 தான் சார். இது பார்த்தோம்னா கான்செப்டோட இருக்குது. அது பார்த்தோம்னா ஆன்டிஸ்கிட் ஃப்ளோரிங் இதுக்கு மேட்சிங்காக வந்துடும். என்ன கலர் இப்போ டார்க் லைட் இருக்கனால டார்க் லைட் அதே ஃப்ளோரிங் மேட்சிங்காக வந்துடும். இது பார்த்தோம்னா என்ன கலர்னு பார்த்தோம்னா ப்ளூ அண்ட் கிரே ஷேட்ல இருக்குது சார். இதில் பார்த்தோம்னா சின்ன சின்ன ஃப்ளவர் மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா சில்ட்ரன்ஸ்க்கான பிடிச்ச ஒரு டிசைன் சார். இது பார்த்தோம்னா கொலாப் மாதிரி ஒரு design sir. Painting model, painting ஊற்றுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இது பார்த்தோம்னா ஃப்ளவர் கண்டினியூட்டி ஆகும். அதே மாதிரி இது பார்த்தோம்னா இதில் 2 கலர் இருக்குது, அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டே போகும், கண்டினியூட்டி ஆகிட்டே போகும். 7 ஃபீட் ஓட்டியிருக்கும் சார். ஒரு பாத்ரூம் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னா தாராளமாக ஆல்ட்ரேஷன், எனக்கு வந்து இது 2 லைன் வேணாம், 3 லைன் கொடுங்க, இல்லை ஒரு லைன் போதும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் சொல்கிறத பொறுத்து நம்ம கொடுத்துடலாம். அடுத்து பார்க்கறது பார்த்தோம்னா நேச்சுரல் ஸ்டோன் தான் சார். இதில் பார்த்தோம்னா டபுள் கலர் இருக்குது, 3 கலர் இருக்குது, இல்லை சிங்கிள் கலர் இருக்குது. இது என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார் நம்மள்ட்ட நேச்சுரல் ஸ்டோன்ஸ். நம்மள்ட்ட இது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சிருக்கோம். நேச்சுரல் ஸ்டோன்ஸில் கலெக்ஷன் நிறைய வச்சிருக்கோம். மாடல் பாருங்க சார். இது பார்த்தோம்னா ஜெட் பிளாக், கேலக்ஸி பிளாக், இதில் நிறைய மாடல் இருக்குது சார் நம்மள்ட்ட. இது எல்லாமே ஸ்டோன் டைப் தான், எல்லாமே ஸ்கொயர் ஃபீட் ரேட் தான் சார் நம்மள்ட்ட. நம்ம அடுத்து பார்க்கறது பார்த்தோம்னா கிச்சன் வால் டைல் தான் சார் பார்க்குறோம். கிச்சன் வால் டைல்ஸ்ல பார்த்தோம்னா மினிமம் கப்பன் சாஸ் அந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம். கலர்ஸ் நிறைய இருக்கு நம்மள்ட்ட. இதில் பார்த்தோம்னா எனக்கு கப்பன் சாஸ் வேண்டாம், எனக்கு ஒன்லி லைட் கலர் மட்டும் கொடுங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இது பார்த்தோம்னா ஒரு wooden carving type sir, wooden type மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும் இது. இது பார்த்தோம்னா 3D model. இதில் பார்த்தோம்னா டார்க்கு, ஹைலைட்டு, லைட்டு, இதில் 3 கலர் இருக்குது சார் நம்மள்ட்ட. இதில் 3 கலரில் நீங்கள் 2 கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை ஒரே கலர் கொடுங்கனாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி டிசைன்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்குது சார். சார் நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தோம்னா என்க்ளோசர் ஷவர் தான் சார். இது என்ன பர்பஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு 10க்கு 10 பாத்ரூம் வச்சிருக்கோம்னா எல்லா இடத்துலையும் தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுது, ஒரு கார்னர் ஸ்பேஸ் மட்டும் வச்சு குளிக்கிறது தான் சார் இந்த என்க்ளோசர் ஷவர். இதுக்குள்ளே டேப் வச்சு யூஸ் பண்ணலாம், ஷவர் பேனல் நீங்கள் வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் சார். இப்போ அடுத்து பார்க்கறது பார்த்தோம்னா பாத் டப்பு தான் சார். இது என்ன சைஸ்ன்னு பார்த்தோம்னா 5.5க்கு 2.5ங்கிற சைஸ் தான் சார் நம்ம பார்க்கறது. இதோட ரேட்டு பார்த்தோம்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும், 12,000 தான் சார் வரும் இது. இதில் பார்த்தோம்னா ஹெட்ரெஸ்ட் வந்துடும்.
வேஸ்ட் கப்ளிங் எல்லாமே வந்துடும் சார். சைடு பேனல் வேணா வச்சுக்கலாம், இல்லை வேண்டாம் எனக்கு ஃபிக்ஸடாகவே நான் கட்டை கட்டிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கட்டை கட்டி வச்சுக்கலாம். நம்ம பாத் டப்பும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். நீங்கள் அதே மாதிரி நம்ம வச்சிருக்கிறது 5.5க்கு 2.5ங்கிற சைஸ் வச்சிருக்கோம் சாம்பிள், 6க்கு 3ங்கிற சைஸ் வச்சிருக்கோம். ஃபுல் பாத் டப் சைடு பேனல் வச்சும் வச்சிருக்கோம். 6க்கு 3ங்கிற சைஸும் வச்சிருக்கோம். எல்லா சைஸும் நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். பட் உங்களுக்கு அதுக்கு மேலேயும் எனக்கு பாத் டப் வேணும்னாலும் நம்ம கஸ்டமர் வைஸ் பண்ணி தரேன். ஜக்கூசி டைப்பும் நம்ம வச்சிருக்கோம் சார். ஜக்கூசி டைப்பும் நம்ம பண்ணி தரோம் பாத் டப் சார். நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தோம்னா ஷவர் பேனல் தான் சார் பார்க்குறோம். இது பார்த்தோம்னா ரோஸ் கோல்டு கலர்ல இருக்கு. பட் இதில் பார்த்தோம்னா head shower, health ப்ராசெட்டு, body massager இது எல்லாமே இருந்துரும் சார். அதே மாதிரி டேப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக டேப் டைப் இருக்கு. எல்லா அசம்பிளும் இதுலேயே இருக்கும் சார். இப்போ அடுத்து பார்க்கறது பார்த்தோம்னா எலிவேஷன் டைல்ஸ் தான் சார் பார்க்குறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் வராண்டாக்குள்ளே ஓட்டணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒட்டிக்கலாம். இதெல்லாம் பார்த்தோம்னா ஸ்டோன் டைப்ல இருக்கும் சார். எப்படின்னா கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட்டு அந்த ஃபினிஷிங் தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தோம்னா நேச்சுரல் ஸ்டோன் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இல்லை எனக்கு கிளேஸியாக வேணும், 3D மாடலில் வேணும், இதெல்லாம் பார்த்தோம்னா இது கிளேசி ஃபினிஷிங், இது மேட் ஃபினிஷிங்கில் வரும். இது பார்த்தோம்னா 3D மாதிரியே இருக்கும். இது பார்த்தோம்னா நார்மல் 3D glazy finishing மாதிரி இருக்கும் சார். நேச்சுரல் ஸ்டோன் டைப் மாதிரியே இருக்கும் சார். இது எல்லாமே பார்க்கறதுக்கு எல்லாமே. இதுலேயே பார்த்தோம்னா கிளேசி கொடுங்கன்னா கிளேசி, இதில் மேட் வேணா மேட்டு. டிசைன்ஸ் நம்மகிட்ட ஏகப்பட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்குது சார் கலெக்ஷன். இப்போ சார் நம்ம அடுத்து என்ன டைல்ஸ் பார்க்குறோம்னா 8க்கு 2.75ங்கிற ஸ்லாப் தான் சார் பார்க்குறோம். இது ஃப்ளோரிங் போடலாமா இல்லை கிச்சன் மேடன் போடலாமான்னு பார்த்தோம்னா ரெண்டு பர்பஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் சார். கிச்சனுக்கு போட்டால் நோசிங் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை. தாராளமாக நீங்கள் நோசிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ளோரிங் போட்டோம்னா அந்த மாதிரி ஹை கிளேஸ் மாதிரி இருக்கும், இதுவும் போட்டுக்கலாம் சார். உங்களுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் பார்த்தோம்னா ஒரு 30 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது சார். இதில் பார்த்தோம்னா dark grey, grey, black, blue இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய நம்ம வச்சிருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா lucky traders செகண்ட் பிரான்ச் தான் சார் வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா ராமநாதன் ஹாஸ்பிட்டல் பேக் சைடு வஉசி நகர்ல இருக்கு சார். இப்போ இந்த ராமநாதன்ல பார்த்தோம்னா ஃபுல்லாக க்ளோசிங் டிசைன் தான் வச்சிருக்கோம் சார். என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தோம்னா 40 ரேஞ்சில் 35 ரேஞ்சுக்கு வச்சிருக்காங்க சார். இது என்னென்ன சைஸ்ன்னு பார்த்தோம்னா 4x2 இருக்கு, 2x2 இருக்கு சார். இதுல பார்த்தோம்னா மேட் ஃபினிஷிங் இருக்கு, கிளேஸ் ஃபினிஷிங் இருக்கு சார். இதுல மாடல் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க சார். இது எல்லாமே 2x2 தான் சார். இது பார்த்தோம்னா உங்களுக்கு ஐவரி பேஸ் சார். இது கிரே பேஸ். கிரேலே பார்த்தோம்னா லைட் கலர் பார்த்தோம்னா மேட் ஃபினிஷிங் வச்சிருக்கோம் சார். இது மேட்ல பார்த்தோம்னா டிசைன் கலர் சார். இது பார்த்தோம்னா கிரே ஷேடு. இதுல பார்த்தோம்னா டார்க் லைட் அந்த மாதிரி கலர் வைஸ் நிறைய வச்சிருக்கு சார். யூனிக்கான டிசைன் நம்ம நிறைய வச்சிருக்கோம். இது பார்த்தோம்னா 4x2 sir. இது பார்த்தோம்னா கிளேசி மாதிரி இருக்கும், ஆனால் matte finishing sir, semi matte sir இது. அதே பார்த்தோம்னா இது கிளேசி, ஒரு மேட்டு ஒரு கிளேசி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சிருக்கேன் சார். இது பார்த்தோம்னா கிளேசி மேட். இது பார்த்தோம்னா ஒயிட் பேக் சார். ஆனால் பார்த்தோம்னா கிளேசி மாதிரியே இருக்கும். இதில் பார்த்தோம்னா கார்பன் டைப்ல போய் ஓடுவோம் சார்.
இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வரை எடுத்துக்கலாம் சார்?
நம்மள்ட்ட பார்த்தோம்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் முடியும் இங்கே வச்சிருக்காங்க சார். அவைலபிள் வச்சிருக்காங்க. தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. டிசைன்ஸ் கலெக்ஷன் நிறைய வச்சிருக்காங்க. நம்ம ஃபுல்லாகவே காட்ட முடியாதனால நீங்க நேரடியாக வந்து விஷுவல் பண்ணி பாருங்க. நம்மள்ட்ட இங்க வால் டைலு, ஃப்ளோர் டைலு எல்லாமே இங்கே வச்சிருக்காங்க சார் க்ளோசிங் டிசைனில். அதே மாதிரி பாத்ரூம், கிச்சன், எலிவேஷன் எல்லாமே இருக்கு. நான் ஒன்றா காமிச்சேன் பாருங்க சார். இப்போ அடுத்து பார்க்கறது பார்த்தோம்னா பாத்ரூம் வால் டைல் தான் சார். இப்போ இதில் பார்த்தோம்னா ஹைலைட்டு லைட்டு வேண்டாம் அப்படின்னா ஒன்லி மோட்டிவ் மட்டும் எடுத்துக்கலாம் சார். இது பார்த்தோம்னா ஃபுல்லாக மோட்டிவ் தான். எனக்கு சின்ன 3 அடி மட்டும் நான் ஓட்டுறேன் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை ஹால்குள்ள சின்ன ஒரு டெக்கரேஷன் மட்டும் நான் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி டிசைன் நீங்கள் விஷயம் பண்ணி எடுத்துக்கலாம் சார். நீங்கள் பாத்ரூம் போட்டிக்கலாம், எல்லா பர்பஸ் போட்டிக்கலாம். அதே மாதிரி கிச்சனுக்கும் இருக்குது சார். கப்பன் சாஸு, லைட் கலர்னா லைட் கலரு, டார்க் கலர்னா டார்க் கலரு. அதே மாதிரி பாத்ரூம் பார்த்தோம்னா அனிமல்ஸ் அந்த மாதிரி எல்லா பேட்டர்ன் நம்ம வச்சிருக்கோம் சார். இதோட சைஸ் பார்த்தோம்னா 15க்கு 10. இதோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தோம்னா 25 ரேஞ்ச் தான் சார் ஸ்டார்ட் ஆகுது. ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. எலிவேஷன் டைல்ஸ் இருக்குது இந்த சைஸில். அதே மாதிரி சைஸ் பார்த்தோம்னா 1.5க்கு 1, 15க்கு 10, 2க்கு 1, 15க்கு 10, இந்த சைஸ் எல்லா சைஸுமே அவைலபிளாக வச்சிருக்காங்க சார். பார்த்தோம்னா லைட்டு சார். இது பார்த்தோம்னா டார்க்கு. இது ரெண்டும் சேம் கான்செப்ட் தான். இது ரெண்டும் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தோம்னா பாத்ரூம் ஃப்ளோரிங் தான் சார். வால் டைல் காமிச்சல, வால் டைல் என்ன டைல் நீங்க மேட்சிங் பண்றீங்களோ அதுக்கு மேட்சிங் ஃப்ளோர் டைல் ஆன்டிஸ்டிக்ல வந்துடும். ஸ்கிரிப் ஆகாம இருக்கும், கால் எதுவும் வழுக்காம உங்களுக்கு இருக்கிறதுனால blue, pink, brown, purple colour எல்லா கலருமே இருக்கு சார் நம்மகிட்ட. கலர்ஸ் பார்த்தோம்னா ஒரு ஃப்ளோரிங் டைல் பார்த்தோம்னா ஒரு 100க்கு மேலான கலர்ஸ் இருக்கும். என்ன ரேஞ்சிலேயும் ஸ்டார்ட் ஆகும், ஒரு 35 ரேஞ்சிலேயும் ஸ்டார்ட் ஆகும் சார் இந்த டைல்ஸ், ஃப்ளோரிங் டைல்ஸ் மட்டும், பாத்ரூம் ஃப்ளோர் மட்டும். இதில் பார்த்தோம்னா பீஸாவும் தரலாம், இல்லை பாக்ஸ் கணக்குலையும் தரலாம் சார் நம்ம.